நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டிலிருந்து அரசு பள்ளிகளிலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு அனௌன்ஸ் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். அது எங்க இருந்துன்னா கேந்திரிய வித்யாலயிலிருந்து பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மாபெரும் காலி பணியிடங்கள் நான் டீச்சிங் டீச்சிங் போஸ்டிங் சொல்லிட்டு இரண்டு வகையா பிரிச்சு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இந்த அப்டேட்டோடைய முழு அப்டேட் வீடியோ நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணாலே போதும், முழு அப்டேட் வீடியோ நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இல்ல அப்படின்னா டைரக்டா நம்ம சேனல் உள்ள போனீங்கன்னா முதல் வீடியோ இருக்கும், பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இனிமே நம்மளுடைய Telegram, Facebook, Instagram and WhatsApp group join வந்தீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கலாம். அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கோம். பிசினஸ் கூட கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்க எங்களுடைய mail I D description and first கமெண்ட்ல கொடுத்துருக்கோம்.